வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் நடைபெறும் தமிழ்நாட்டில் நடைபெறும் சாதிய படுகொலைகளை சாதிய படுகொலைகளை கண்டிக்காமல் காலம் தாழ்த்தும் கண்டிக்காமல் காலம் தாழ்த்தும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் கோவிலாங்குளத்தை கோவிலாங்குளத்தை சார்ந்த இளைஞர் அழகேந்திரன் அவர்களின் படுகொலையை படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசு, சாதிய ஆணவ சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக படுகொலைக்கு எதிராக தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு சிறப்பு சட்டம் இயற்றிடு, உடனடியாக இயற்றிடு, சிறப்பு சட்டம் இயற்றிடு. சாதிய படுகொலைகளுக்கு எதிராக எதிராக சிறப்பு சட்டம் இயற்றிடு, சிறப்பு சட்டம் இயற்றிடு. தமிழ்நாட்டில் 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 சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நடக்கின்ற வன்முறை நடக்கின்ற வன்முறை படுகொலைகளுக்கு எதிராக தமிழ்நாட்டு இளைஞர்களையும் தமிழ்நாட்டு மாணவர்களையும் பாதுகாக்க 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 தமிழக அரசை தமிழக அரசை வலியுறுத்துகிறோம், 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 வலியுறுத்துகிறோம். தமிழர் விடியல் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மூலமாக தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். தோழமை கட்சிகளின் தோழமை கட்சிகளின் சார்பாக சார்பாக வலியுறுத்துகிறோம், வலியுறுத்துகிறோம்.
தமிழக அரசே வலியுறுத்துகிறோம். தமிழக அரசே வலியுறுத்துகிறோம். சாதியை புதைப்போம். சாதியை புதைப்போம். சமூக நீதியை விதைப்போம். சமூக நீதியை விதைப்போம். விடியல் மலரட்டும்.